ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, வேலைக்கு போயிருப்பீங்க. நான் பாருங்க கீரை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். பாருங்க, செங்கீரை தெரியுதுங்களா? செங்கீரை. கீரை போட மாட்டீங்களா?
நீங்க எதுக்கு வீடியோ வச்சு கலக்குறீங்க?
ஃபேமஸ் ஆகிக்கிறேன் பாரு.
ஃபேமஸ் ஆகுங்களா?
ம். பாருங்க கீரை, செங்கீரை, சிறுகீரை. நீ எடுத்துகிட்டு போய் தாங்க சேல்ஸ் பண்ணுறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கீரை எட்டு வந்துட்டுங்க. எட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்த வீ வரபோதே பார்த்திங்கன்னா மழை பெய்யுது. இதுதாங்க காற்றுல போதே சொல்லுவாங்க, தெரியுதுங்களா? மழை மழை பெய்யுது பாருங்க. கரெக்டாக நான் கீரை பாருங்க வண்டியில் இருக்குது. மழை பெய்யுது. நம்ம வந்து இந்த மாதிரி மழை என்ன பண்ணுவோன்ட்டு பாருங்கள். அதுக்கொசரம் தான் என்ன பண்ணுறதுன்னா, நம்ம கொஞ்சம் மழை இல்லாத டைமு நம்ம வியாபாரத்தையெல்லாம் அதாவது லீவ் போடாது நம்ம செஞ்சிடணும். நேற்றுலாம் பார்த்திங்கன்னா எனக்கு உண்மையில் முடியலைங்க. ரொம்ப தலைவலி, ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஒரு பதட்டமாக, ஒரு பயமாக இருந்துச்சு. என்னென்னே தெரில. இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காது, ஒரு மன அழுத்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்து வியாபாரத்தை கெடுக்கக்கூடாது. நேற்று எடுத்தேங்க. அப்போ நேற்று குச்சிக்கிழங்கு கூட எடுத்தேங்க. உங்களுக்கு காமிக்கல வீடியோவில். குச்சிக்கிழங்கு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் அவர் இருபது ரூபாய்க்கு கிலோ கொடுத்தாரு. நான் வந்து கிலோ முப்பது ரூபாயின்னு கொடுத்தேங்க. பத்து ரூபா லாபம் வச்சு கொடுத்தேன். ஏன்னா அது வந்து ஒரு இப்போ ஒரு கிலோனா ஒன்று ஐம்பது வரும், எச்சா போகுது. ஒன்று எச்சா ஐம்பது கிராம், நூறு கிராம், எழுபது கிராம் எச்சா போகும். அதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்க, அதெல்லாம் நம்ம வந்து எடை போட வியாபாரத்தை திங்கிற பொருள் அதையெல்லாம் கணக்கு பார்த்துலாம் நம்ம கரெக்டாக துல்லியமெல்லாம் எடை போட முடியாது. கிழங்கு எவ்வளோ வருதோ ஒன்று எடுத்தால் ஒன்று அதை சின்ன சின்னதாக வெட்டி அதெல்லாம் பண்ண முடியாது. சாப்பிட்ற பொருள் எப்பவுமே வந்து நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது, அதுதான் உண்மைங்க. அப்புறம் நேற்று கிழங்கு வியாபாரம் பண்ணுங்க. அப்புறம் சரி இன்றைக்கி கீரை எடுத்துட்டுங்க. ஏன்னா கம்மியாக தான் எடுத்தேன், உங்களுக்கே தெரியும் கம்மியாக தான் எடுத்தேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அமாவாசை. அமாவாசைக்கு அதிகமாக வந்து க ஒரு முக்கால்வாசி பேர் செய்ய மாட்டாங்க, ஒரு கால்வாசி பேர் அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கறியும் செய்வாங்க சில பேர், சில பேர் கறியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி கீரை வந்து சில பேர் செய்வாங்க, அவங்களுக்கொசரம். ஏன்னா நம்ம டெய்லி அந்த இடத்துல இருக்கிறோன்னு நம்ம ஒரு பேர் பண்ணிட்டோம்னா, திருப்பூர்லேருந்து வர்றாங்க, நம்ம நம்ம கடை இல்லைன்னா கடையை பார்த்துட்டு இந்த அண்ணன் கடை போகிறது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி போயிட்டாங்கன்னா மறுபடி வர மாட்டாங்க. பாண்டி நகர்லேருந்து நேற்று என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. வந்து கீரை வாங்கிட்டு போனாங்க. கேட்டாங்க, அண்ணா கத்தலைக்காரர் தாண்ணா அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னு. அப்புறம் என்கிட்ட பேசிட்டு தான் போனாங்க. அந்த மாதிரி நம்ம கீரை வாங்குறதுக்கொசரமுமே வராங்க. அப்புறம் அவங்கள வந்து எதிர்பார்ப்ப நம்ம பொய் பண்ணக்கூடாது. அதனால் நான் டெய்லி எடுத்துக்கிறேங்க. வியாபாரம் கம்மியாகுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக எடுத்து வியாபாரம் பண்ணிக்கிறேன். அதில் நூறு இரநூறு கிடைச்சாங்களும் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து ஒரு சம்பாரித்து செலவு பண்ணால் மொட தெரியாது. நம்ம சம்பாதிக்காத அந்த இருக்கிற காசை சேவிங்கில் வந்து நம்ம செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு மொட தெரியும். அது ஒரு பெரிய தாத்தா, ஒரு அவர் இறந்துட்டாருங்க. இறந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை இன்னுமே மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. நிறையா சொன்னார். அதை ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்கிறேங்க. சேம் பேண்ட்ஸ் இப்போ மழை வருது, மழை நின்னோடனே நான் கிளம்பிடுவேன். அப்படி மழை பேஞ்சிட்டே இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. காலையிலும் கூட இந்த கீரையை விற்றுருவேன். ஏன்னா அளவாக தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. நாளைக்கு காலையில் விற்கிங்க. ஏன்னா அடுத்த நாள் வியாழக்கிழமனால வாங்கி வச்சு அடுத்த நாள் செஞ்சுக்குவாங்க. சேம் பேண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மனசுக்கு நல்லா இருக்குது. சேம் பேண்ட்ஸ் அது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.